ஒரு ஊழியன் எவ்வளவு நேரம் ஜெபிக்க வேண்டும்? அதனாலே ஊழியன் ஜெபிப்பதென்பது அதிமுக்கியமான ஒரு காரியம். ஆதி திருச்சபையில் பந்தி விசாரிப்பின் பிரச்சனை வந்த பொழுது பேதுரு இவ்விதமாக பதிலளித்தார். 6 நாளில் நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். அதாவது, we will give ourselves continually to prayer and to the ministry of the word. ஆகவே ஒரு ஊழியக்காரன் அதிகமாக ஜெபிக்கக்கூடிய வேண்டியவனாக இருக்கிறான். மற்ற எல்லாரை விட அதிகமாய் அவன் ஜெபிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டியவனாக இருக்கிறான். அவன் தனிப்பட்ட விதத்தில் சென்று தனியாக ஜெபிப்பதில் அதிக நேரத்தை செலவிட வேண்டியவனாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அதுவே அவனுடைய தொழிலாகவும் இருக்கிறது. ஜெபம் என்பது அவனுடைய ஊழியத்தினுடைய ஒரு முக்கியமான பங்கு. அதை அவன் செய்யாமல் எவ்வளவுதான் ஆண்டவருடைய வசனத்தை போதித்தாலும் அவன் நிச்சயமாக அதில் தவறுகிறவனாகவே இருக்கிறான். இங்கே பேதுரு சொல்லுகிறார், ஜெபம் பண்ணுவதில் உறுதியாய் இடைவிடாமல் தரித்திருப்போம். ஒரு ஊழியக்காரன் ஜெபிக்காமல் இருந்தால் அது நிச்சயமாக சரியில்லை. அவனுடைய ஊழியம் சரியாக இருக்க முடியாது. ஜெபிக்காத ஊழியமானது நிச்சயமாக ஆண்டவரிடத்திலிருந்து கிருபை பெற்ற ஒரு ஊழியமாக இருப்பது சந்தேகத்துக்குரிய காரியம். வேதத்தில் எந்த ஒரு ஊழியனும் ஜெபிக்காதவனாக நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் பார்க்கிற ஒவ்வொரு ஊழியனும் ஜெபிக்கிறவனாக இருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஒரு ஊழியக்காரன் என்பவன் அதிகமாக ஜெபிக்க வேண்டியவன், அளவில்லாமல் ஜெபிக்க வேண்டியவன், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டியவன். அவனுடைய ஊழியத்தினுடைய ஒரு முக்கிய பங்கு ஜெபம். அதை மறந்து விடுவானானால் அவனுடைய ஊழியத்தில் மிகப்பெரிய இழப்பும் பாதிப்பும் தோல்வியும் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை.